தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கூட்டணியை உறுதி செய்தார் ஓபிஎஸ் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். கூட்டணியை உறுதி செய்தார் ஓபிஎஸ். ஓபிஎஸ் இவர் அதிமுக கட்சி கொடிக்காகவும் பெயருக்காகவும் சின்னத்துக்காகவும் தேர்தல் ஆணையத்தில் வழக்கு தொடர்ந்தார், நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். தேர்தல் ஆணையமும் நீதிமன்றமும் எடப்பாடி பழனிசாமிக்குத்தான் அதிமுக கொடி கட்சி சின்னம் என்று கூறிவிட்டன. தற்பொழுது தொண்டர் இல்லாத தலைவராக உள்ளார். அதிமுக தொண்டர் உரிமை மீட்புக் குழு என்ற பெயரில் ஒரு இயக்கத்தை நடத்தி வருகிறார். பாஜக கூட்டணியில் இருந்தார். பாஜக அதிமுக கூட்டணி உறுதியானதால் தன்னை கண்டுகொள்ளவில்லை என்று கருதி ஓபிஎஸ் தன்னுடைய அரசியல் எதிர்காலம் கருதி தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறினார். திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்தார். தமிழக வெற்றி கழகத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்தார். இந்த சூழ்நிலையில் செப்டம்பர் 4ஆம் தேதி ஓபிஎஸ் மதுரையில் மாநாடு ஏற்பாடு செய்திருந்தார். அந்த மாநாடு திடீரென ஒத்தி வைத்தார். இது குறித்து பல்வேறு கருத்துக்கள் நிலவின. இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகத்துடன் ஓபிஎஸ் அணி தேர்தல் உடன்பாடு செய்து கொள்வது உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஓபிஎஸ் 10 தொகுதிகள் கேட்பதாக கூறப்படுகிறது. அதற்கு விஜய் சம்மதித்துள்ளதாக கூறப்படுகிறது. தமிழக வெற்றி கழக கூட்டணியில் ஓபிஎஸ் இணைகிறார். இந்த ஒப்பந்தம் உறுதியானவுடன் ஓபிஎஸ் மதுரையில் தன்னுடைய அணியின் மாநாட்டை நடத்துகிறார். அந்த மாநாட்டுக்கு நடிகர் விஜய் கலந்து கொள்கிறார் என்று கூறப்படுகிறது. ஓபிஎஸ் தமிழக வெற்றி கழக கூட்டணியில் இணைவது உறுதி செய்யப்பட்டுள்ளது.